புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு வந்தாச்சு. தீர்ப்பு வந்த உடனே பட்டாசு போட்டு நாங்கள் தான் இந்த வழக்குக்கு நீதி கொடுக்கறது முக்கிய காரணமாக இருந்தோம், நாங்கள் அழுத்தம் கொடுத்து தான் தீர்ப்பை கொடுக்க வச்சுட்டோம் அப்படின்னு ஆளுகிற கட்சி பட்டாசு போடுது. எதிர்கட்சி சொல்லுது, நாங்கள் எடுத்த சிறந்த நடவடிக்கையால் தான் தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்குது, அதனால் எங்களைத்தான் சாரும்னு சொல்லுது. பொதுமக்களில் பல பேர் இந்த படுபாவிகளுக்கு இந்த தீர்ப்பு பத்தாது, இவங்களை தூக்கில் போடணும் அப்படின்னு இணையதளங்களில் கதறாங்க. உண்மையிலே பொள்ளாச்சி வழக்கை பற்றி நாம் கொஞ்சம் மனசாட்சி திறந்து யோசிக்க வேண்டியிருக்குது. பொள்ளாச்சி வழக்கு அப்படின்றத ஓரமாக வச்சுட்டு, இந்த ஊர், இந்த பேர், சம்மந்தப்பட்ட நபர்கள், இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு, பொதுவாக இப்படி ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு நாம் என்னவா யோசிக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிறத பற்றி என் மன ஓட்டங்களை உங்களுக்கு பதிவு செய்கிறது தான் அந்த வீடியோ. இது வந்து இப்படி யோசிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை, அதே சமயத்தில் இந்த பொள்ளாச்சி வழக்கை நியாயப்படுத்துறதுக்காகவும் இல்லை. சரி, அப்போது ஆரம்பிக்கலாங்களா? விஷயம் என்னன்னாங்க, இந்த உலகம் வந்து ஒரு முடிவு பண்ணிக்குது, ஆண்கள் தவறானவர்கள் அப்படின்னு ஒரு கோட்டை போட்டு எழுதி வச்சிருது, பெண்கள் எல்லோரும் சரியானவர்கள்னு ஒரு கோட்டை போட்டு எழுதி வச்சிருது. பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு ஆண்கள் மட்டும்தான் காரணங்கிறது போல இந்த சமூகம் எல்லாம் கட்டமைக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் கட்டமைக்குது. ஊடகத்தில் பேசுகிற பிரபலங்கள் அதுதான் சரின்னு சொல்கிறாங்க, அதை நம்மளை ஏற்றுக்க வைக்கிறாங்க. ஆமாம் சரிதான் நம்ம சிந்தனையில் புகுத்துறாங்க. ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நினைவுபடுத்த விரும்புகிறேன். காதலனுக்கு குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் அந்த விஷத்தை ஊற்றி கொடுத்ததும் பெண் தான். பிரியாணிக்காக, பிரியாணி மாஸ்டரோட கள்ள தொடர்புக்காக பெத்த பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்து பிரியாணி கொடுத்து கொன்னதும் பெண் தான். இதே தமிழ்நாட்டில் நடந்தது. நான் ஒன்றும் 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தெல்லாம் சொல்ல, இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்த அதற்கு பிறகு நடந்த காலகட்டத்தில் தான் வந்து சொல்கிறேன். பத்திரிகை செய்திகள் ஆதாரமாக இருக்குது. புருஷனை மூணாறு கூட்டு போய் மலை மேலே விட்டு தள்ளி விட்டவளும் பெண் தான். நாடு முழுமைக்கும் எந்த பத்திரிகையை திறந்தாலும் கள்ளக்காதல் கொலை, கள்ளக்காதலால் கணவன் கொலை, கள்ளக்காதலால் மனைவி கொலை, கள்ளக்காதலன் வச்சு கள்ள மனைவியை கொன்னது, கணவனை கொன்னது, இப்படியான செய்திகள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னா அந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உளவியல் அரசியலை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இங்கே எல்லாருமே தப்புன்னு சொன்ன உடனே உடனே ஆம்பளை தான் தப்பாக இருப்பேன் அப்படிங்கிற முடிவை ஏற்கனவே தீர்ப்பை எழுதிட்டு அதுக்கு பிறகா வழக்கை கொண்டு சேர்க்கிறீங்க. அதாவது விடையை எழுதிடுறீங்க, இதுதான் ஆன்சராக இருக்குன்னு எழுதிடுறீங்க, அதுக்கப்புறமா அதுக்கு தக்கன கேள்வியை தேடுறீங்க. ஆண்களுக்கே பிடிச்ச சாபக்கேடான உலகம் இது. யாருமே பொம்பளைங்க தப்பு பண்ணா பேசுறதே இல்லை அப்படின்றது போல் இருக்குது. சரி, எல்லாருமே எல்லா பெண்களுமே கரெக்டான ஒரு கேள்வியை சமூகத்தில் முன் வச்சா அடுத்த நிமிஷம் இந்த பெண்ணியவாதிகள், பெண்களுக்காக பேசுறேன்னு பேசுறவங்க என்னமோ இவங்க என்னமோ உலகத்துல எதுவுமே பண்ணாத மாதிரிக்க அடுத்த நிமிஷமா வைக்கிற கேள்வி என்னன்னா, ஓ வீட்டில் அக்கா தங்கச்சி இல்லையா, உங்க அம்மா பெண் இல்லையா அப்படின்ற கேள்வியை வச்சு நம்மளை மடக்குறாங்களாம்.
அப்ப இந்த கேள்விகளை ஒரு விஷயத்தை யோசிக்காத, நான் சொல்றது சரின்னு நம்புன்னு ஊடக மாஃபியாக்கள் நம்ம என்ன செய்யறான், திணிக்கிறான், அதை நடத்த சொல்லி தீர்மானிக்கிறான். ஆமா அது சரிதான் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்க வைக்கிறான். இன்னைக்கு கூட பாருங்க, நான் பேசுற இந்த கருத்தை என்ன பேச வரேன்னு தெரியாம கிள கமெண்ட்ல 10 பேர் திட்டிட்டு தான் போவான். ஏ என்ன பொள்ளாச்சி சம்பவத்தை இருந்தாலும் ஞாபகப்படுத்துறியான், நியாயப்படுத்துறியான், அது சரின்னு சொல்ல வர்றான் போல இருக்குதே அப்படின்றது போல கீழே வந்து என்ன பேசுறேன்னு கேட்க மாட்டான். ஏம்னா இவங்க மைண்ட்ல ப்ரீ டிசைட், என்ன சொல்றது, முன்கூட்டியே ஜட்ஜ்மெண்ட் எழுதியாச்சு, ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டு தான் தேடுறது. ஒரு கூட்டம் சொல்லுது, அந்த நாட்டுலலாம் இந்த இதுக்கு வந்து மரண தண்டனை தெரியும்ல அப்படின்னு சொல்லுது. ஆனால் வேடிக்கை பாருங்க, அதே நாட்டில் விபச்சாரம் சட்டப்படி அனுமதியா இருக்குது. அங்க போறவளும் பெண்ணுதான். இப்ப எப்படி யாரை பெண்ணுன்னு பாக்குறது? இந்த மாதிரி கேள்விகளை வைக்கும்போது அடுத்த நிமிஷமே சொல்லிடுவாங்க, உங்க வீட்டுல பெண்கள் இல்லையா, அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா, உன்னை பெத்தவளும் பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சமூக ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள் அப்படின்ற போர்வையிலிருந்து உருட்ட வருவாங்க. ஓரமா போய் உருட்டுங்கடா. முதல்ல வந்து இப்ப சமீபத்துல வந்த வேட்டையன் திரைப்படத்தை கூட எடுத்துக்கிடுங்க, அதுல அழகா தெளிவா சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்தது என்கவுண்டர் பண்ண, விசாரிக்க இல்லை. அந்த படத்துல உள்ள மையக்கரு புரிஞ்சுதுங்களா? வந்த உடனே இவனை கொல்றதுக்கு தான் வந்திருக்கீங்க, நடந்த சம்பவம் என்ன, சம்பவத்துக்கு அவன் தான் காரணமா அப்படின்றத விசாரிக்க நீங்க வரல. அதுதான் அந்த படத்தோட மையக்கரு இல்லையா? இந்த பொள்ளாச்சி சம்பவம் இல்லை, எந்த ஒரு பாலியல் சம்பவமானாலும் மையக்கரு என்னவா இருக்குன்னா விசாரணை அப்படின்றதுக்குள்ள கொண்டு வரதில்லை. ஏன்னா கடுமையான தண்டனைன்ற போது எடுத்த உடனே பெண்கள் மீது தவறு இருக்குதா அப்படின்ற கேள்வியை இது வரைக்கும் கேட்கறது இல்லை. சில வழக்குகள்ல நீதிமன்றம் பெண்களை கண்டிச்சிருக்குது. பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படுங்கிறதுனால உங்கள் மேல ஏதாவது கார்பொழிச்சி இருந்தாலோ இந்த நபர் மேல சம்பந்தப்பட்ட நபர் மேல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை பாலியல் வழக்கா திசை திருப்பி விட்டு அரசியல் ஆதாயமோ அல்லது உங்களுக்கான பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கான முயற்சி எடுக்காதீங்க. பாலியல் குற்றச்சாட்டுங்கிறது வேற, அதுக்கான கடுமையான தண்டனை கொடுக்குறோம்னா அந்த வழக்குல எடுத்த உடனே பதிவு பண்ணாதீங்க, அதை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது நீதிமன்றமே அறிவுரைப்படுது. அப்படின்னா இதுக்கு முன்னாடி சம்பவம் நடக்காம அறிவுரை கொடுக்காது. அதே போலதான் பிசிஆர் கேஸுக்கும் எடுத்த உடனே பிசிஆர் ஆக்ட் போடாதீங்க, என்ன நடந்திருக்குது உண்மையை விசாரிச்சுட்டு பிசிஆர் போடுங்கன்னு கேட்குது. ஒரு சமூகத்தின் பெயரை சொல்றதே, அந்த சாதியின் பெயரை சொல்றதே பிசிஆர் அப்படின்னு சொல்லி தள்ளிடுறது. அது எப்படி சொல்றதே எப்படி பிசிஆர் ஆகும்? அந்த சாதியின் பெயரை சொல்லி இழிவுபடுத்துறா பிசிஆர் ஆகும். அந்த சாதிக்கு அந்த சாதி பிறந்ததுனாலே நீ வந்து தாழ்த்தப்பட்ட, அந்த சாதியில பிறந்ததுனாலே நீ குற்றவாளின்னு சொன்னா அது பிசிஆர் ஆகும். ஆனா அந்த சாதியின் பெயரை ஒரு பாடல்ல பாடிட்டாலே அது வந்து பிசிஆர்னு சொல்லிடுறது. எவ்வளவு பெரிய மோசமான மன்னன் இல்லை. அப்ப எந்த வழக்குகளை எப்படி கையாளுறாங்க பாருங்க. எது கடுமையான தண்டனை இருக்குமோ அதுல பாதிக்கப்படுறதுக்கு, பாதிப்பு உள்ளாக்குறதுக்கான வேலையை செய்யறது.
இப்போ இந்த பெண்கள் வழக்குன்னு சொன்ன உடனே எடுத்த உடனே ஆயுள் தண்டனை, 2 ஆயுள், 3 ஆயுள், 4 ஆயுள் தண்டனைன்னு நீதிபதி தடாலடியாக தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு. நான் இன்னொரு ரகசியம் சொல்லட்டுமா உங்களுக்கு? இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது தண்டனை பாதிக்கு கீழே குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் தண்டனை இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதான் உண்மை. எந்த ஒரு வழக்கையுமே கீழமை நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பை மறுபடி உச்சநீதிமன்றமோ உயர் நீதிமன்றம் போகும்போது அந்த நீதிமன்றம் எந்த சட்ட புத்தகத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குது? ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னா தீர்ப்பு ஓவர் தானே. அப்போ மேல் நீதிமன்றத்துக்கு போகும்போது ஏன் தீர்ப்பு மாற்றப்படுது? எல்லா நீதி வழக்குகளும் நடக்குது இல்லை. அப்படியான நீதி மீடியாவோட ப்ரெஷர் மூலமாக கொடுக்கப்படுது. மீடியா திணிக்குது, இதை கொண்டு வந்து இதை தான் நீ தீர்ப்பாக கொடுக்கணும், இதான் இப்போ எங்களுக்கு கண்டென்ட்னு சொல்லி மீடியா திணிக்குது. பொலிட்டிக்கல் ப்ரெஷரு, வழி இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கப்படுது. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இல்லைங்க நீ தம்பி நீ வந்து பாலியல் வழக்குகளுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்குனே, விசாரிங்கன்னு சொல்கிறேன். 5 வருஷம் 8 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் மீ டூ அப்படின்னு போட்ட உடனே அது அன்னைக்கு ஏன் சொல்லலை அப்படின்ற கேள்வியை கேட்டால் அது பதில் வர்றதில்லை. இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்கை எடுத்துக்கிட்டுங்களேன், பாதிக்கப்பட்ட பெண்கள் பல பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் திருமணம் ஆனவங்க எத்தனை பேர், திருமணம் ஆகாதவங்க எத்தனை பேர்? அந்த கேள்வி முன்னோக்கிட்டா உங்கள்டா. இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கணவன் இருக்கும்போது என்ன மயத்துக்கு நீ அடுத்தவன்ட்ட போறன்ற கேள்வியை ஏன் மீடியா கேட்கல? ஏன் இந்த ஆண்களை நோக்கி குறை சொல்ற பேரும் ஒரு பேரும் கேட்கல? வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறான்னு சொல்றீங்க. சரி, நீ எதுக்கு புருஷன் இருக்கும்போது அங்கே போன? உனக்கு பாலியல் தேவை, உனக்கு பாலியல் இச்சை, நீ ஊர்மையை போயிருக்கிற அப்படின்னு பச்சையா பேசலாமா? மீடியாக்கள் பேசாது. ஏன் பெண்ணுங்க அப்படிலாம் பேசக்கூடாதுங்க. அப்ப இதே ஒரு ஆம்பளை செஞ்சிருந்தா அது சமூகம் ஏத்துக்காது, தவறாயிருது, அது குற்றம் சம்பவமா எடுத்துக்கிட்டு. அப்ப பெண்கள் செஞ்சிருந்தா முகத்தை மறைச்சு போட்டுறீங்க, பேரை மாத்தி போட்டுறீங்க, பெண்ணின் எதிர்காலம் என்ன ஆகுதுன்றீங்க. ஆண் வந்து சம்பவத்தில் ஈடுபட்டுட்டானா உடனே முகத்தை போட்டுறீங்க. ஊர் முழுக்க இருக்க பிளாஷ் நியூஸ் அதுதான். என்னையா அது? சட்டம் எல்லாருக்கும் போதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈக்குவல்ன்றீங்க, ஆணும் பெண்ணும் சமம்ன்றீங்க. எந்த விஷயத்துல ஆணுக்கு போடணும், எந்த விஷயத்துல பெண்ணுக்கு போடணும் உடனே மாத்தி நீங்களா டிசைட் பண்ணிக்கிறீங்க. அது எப்படி? உங்களுக்கு தக்கன எல்லாத்தையும் வளைச்சுக்கிடுவீங்க. மீடியாவுக்கு இப்படி வேணா அப்படி, இப்படி வேணா இப்படி, உங்களுக்கு தக்கன மறைச்சிக்கிறீங்க. அப்போ எந்த ஒரு பாலியல் வழக்குமே மீடியாவால ஊதி பெருசாக்கப்பட்டு மீடியாவோட ப்ரெஷரால பொதுமக்களுக்கு திணிக்கப்படுது. இந்த இல்லாதப்பட்ட பயலுக என்ன பண்றது? இல்லாதப்பட்ட பயலுக மீன்ஸ் வந்து சமூகத்துல எந்த பிரச்சனையுமே வெளியே பேச முடியாத பயலுக என்ன செய்யறா? கோபத்துல இருக்கான், ஏதாவது ஒண்ணுக்கு தீர்ப்பு கொடுக்கணும்னு கோபத்துல இருக்கான். இவங்க எழுதி தள்ளுறது சோசியல் மீடியாவில், தூக்கு தண்டனை கொடுங்க, மரண தண்டனை கொடுங்கன்னு. அது எப்படா மரணம் வந்து ஒரு பிரச்சனைக்கு தண்டனை ஆகும் அப்படின்றது கோணத்துல ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் பேசுறாங்க. இந்திய நீதிமன்றம் முதல்ல இந்த பாலியல் வழக்குகளை விசாரிக்கிற போது பல்வேறு தரப்பட்ட செக்ஷன்ஸ் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்குறாங்க. கொடுத்த தீர்ப்பு ஒரு நீதிமன்றத்திலிருந்து அடுத்த நீதிமன்றத்துக்கு போகும்போது மறுபடியும் மாறுது. அப்படின்னா விசாரணை முறையாக நடத்தப்பட்டதா? உண்மையிலே குற்றவாளிகள் குற்றத்தை ஒப்புக்கிட்டாங்களா? அல்லது குற்றத்தை செய்ய தூண்டுனது யாரு?
ஆண் பக்கம் மட்டுமே தவறுன்னு சொல்ற அந்த சமூகம் ஏன் பெண் பக்கத்தை பேசுறதே இல்லை? பெண்கள் தவறு செஞ்சால் எல்லாம் ஒத்துக்கலாமா அப்படின்ற கேள்விகளை நான் உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். இப்படி கேட்டதாலே தம்பி நீங்கள் தப்பாக நினச்சிக்கலாம், நினச்சிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த நாட்டில் கற்பு அப்படின்னு பேசுகிற இதே நாட்டில் தான் பேப்பரை திறந்தா உடனே கள்ளக்காதல் கொலையாக வந்துகிட்டே இருக்குது. அந்த கொலைகளுக்கெல்லாம் யார் காரணம்? கள்ளக்காதலனுக்காக பெத்த பிள்ளைகளை கொல்ற கூட்டம் இதே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நான் லண்டனில் பேசலை, தமிழ்நாட்டில் தான் பேசுகிறேன். தினசரி பத்திரிகைகளில் செய்திகள் ஆதாரமாக இருக்குது. நான் ஒன்றும் பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்து பேசலை, தமிழ்நாட்டில் நடந்து பேசுகிறேன். அப்படின்னா எல்லோரும் பெண்கள் கிடையாது. புருஷன் இருக்கிற போது அங்கே போனவர்களை கண்ட இடத்துக்கு போனவங்க கண்ட மாதிரியான வீடியோக்கள் எடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் சல்சாக்கள் இருந்தவங்களை அவங்க என்ன பாதிக்கப்பட்டுட்டாங்க, எங்களை மனசை புண்படுத்திட்டாங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி குற்றமாக எடுத்துக்கிட முடியும்னு நான் கேட்குறேன். இணைஞ்சு ரெண்டு பேரும் இணைஞ்சு சந்தோஷமா வந்ததை அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு அதை மிரட்டுறாங்க அப்படின்னு பேசும்போது அது குற்றமாக இருக்கும்னு ஏன் மனசுல தோணலை. இது இல்லை தம்பி, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா மனசை திறந்து பொறுமையாக யோசிங்க. மீடியா ஒரு பக்கம் இதுதான் சரின்னு திணிக்குது, சமூக ஊடகங்களில் பேசுறவங்க ஏதாவது சரின்னு திணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லவன் வேஷம் போட வேண்டிய அவசியம் இருக்குது. நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், யோக்கிய சிகாமணி அப்படின்னு போட வேண்டிய வேஷம் அவசியம் இருக்குது. அவங்க முன்னாடி இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொண்டு கொடுங்க, இப்படி சந்தர்ப்பத்தை கொண்டு கொடுங்க. அவங்க இந்த எதையுமே செய்யலை அப்படின்னா யோக்கியன்னு ஒத்துக்கிறத இருக்காங்களா? எல்லாருமே விவேகானந்தர் இருக்காங்களா? இல்லை இல்லை. அப்போ பொத்திக்கிட்டு இருக்கணும். நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே இரட்டை ஆயுள் 3 ஆயுள் 10வது தூக்கில் போடுங்கன்னு பேசுறது என்ன பழக்கம் எனக்கு புரியல. நீதிமன்றம் நீதி விசாரித்து தீர்ப்பு கொடுத்துருக்குது, கொடுத்த தீர்ப்பே அடுத்த நீதிமன்றத்துக்கு போகும்போது மறுபடியும் மாறும்னு இருக்குது. இதுக்கு நீங்க கொந்தளிக்கிறாங்களாம்மா, பொள்ளாச்சியில் நடந்து அக்கா தங்கச்சிக்கு நடந்து ஐயோ எங்களை காப்பாத்துருமே. ஏன் போனவளுக்கு ஃபுல்லாக சம்மதத்தோட தான் போயிருப்பாளுங்க இல்லையா? யாரையாவது வலுக்கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஸ்பாட்ல தண்டனை கிடைச்சிருந்ததுன்னா வரவேற்கலாம். பாதிக்கப்பட்டேன்னு சொன்ன யாருமே வலுக்கட்டாயப்படுத்தி பண்ணப்படலை, அதுதான் அந்த வழக்குல முக்கிய பிரச்சனையே. அப்படின்னா அது எப்படி பாலியல் குற்றமாகும்? அந்த வீடியோ வெளியானதால தான் பிரச்சனை. அந்த வீடியோ வெளியாகாம இருந்துச்சுன்னா அந்த பொம்பளைங்க பூரா புருஷனுக்கு நல்லவனாவே இருந்திருப்பாளுங்க, கல்யாணம் பண்ணாம இருந்தவளுக்கு பூரா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு அவனை ஏமாத்திட்டு இருந்திருப்பாளுங்க. இது உண்மையா இல்லையா? இது சோசியல் மீடியாவில் பதிவு பண்றதால உண்மையிலே எனக்கு நீங்க நெகட்டிவ் எனர்ஜி தான், ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் தான். ஆனாலும் மனசுல இருக்கிற சில விஷயங்களை பேசித்தான் ஆகணும். எவனுமே பேச மாட்டீங்க அப்படின்னு யாரை தான் பேசுறது? பெண்களை பத்தி யாரு? எல்லா பெண்களும் யோக்கியன்னு சொல்லிட்டே இருக்கணுமா கடைசி வரைக்கும்? ஆண்கள் மட்டும்தான் குற்றவாளிகளா? எப்படிங்க? சரி, இந்த பொள்ளாச்சி வழக்குங்கிறத தாண்டி பாலியல் வழக்குன்னா எடுத்த உடனே ஆம்பளை பக்கம் தான் தப்பு இருக்குங்கிற ஒரு முன்முடிவை கைவிடுங்க. முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறீங்கல்ல, ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், அதை முதல்ல கைவிடுங்க. ரெண்டு பக்கம் விசாரிங்க, ரெண்டு பக்கம் விசாரிங்க. கள்ளக்காதல் கொலை பல நடக்குதா இல்லையா? காவல்துறை எடுத்த உடனே பெண்களை விசாரிக்கிறாங்களே இல்லையா? அதே போல உங்க மைண்டை மாத்துங்க. ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குதான்னு விசாரிங்க. எடுத்த உடனே ஆம்பளை கிட்ட தான் தப்புன்னு சொல்றது என்ன பொறுத்தளவுக்கு நீங்க வடிகட்டின முட்டாளா இருக்கீங்கிறதுக்கான அர்த்தம்ங்கிறத சொல்ல விரும்புறேன். அடுத்த பதிவுல மனதிலிருந்து பேசலாம். நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.